ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்க்க போகிற டாபிக் நகை மதிப்பீடும் அதன் நுட்பங்களும். ஸோ டிசிஎம் படிக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ டிசிஎம் படிக்கிறவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைமே பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உலோகங்களின் அரசன் பிளாட்டினம். முதன் முதலில் கண்டுபிடிக்கப்பட்ட உயர்ந்த உலோகம் எது? தங்கம். மூன்றாவது கேள்வி, கீழ்கண்டவற்றில் பொருந்தாதை கண்டுபிடி. பிளாட்டினம். நான்காவது கேள்வி, இதுவரை உலகில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ள தனிமங்களின் எண்ணிக்கை 118. ஐந்தாவது கேள்வி, இதுவரை கண்டுபிடிக்கப்பட்டுள்ள உலோகங்களின் வகைகள் எத்தனை? 92. ஆறாவது கேள்வி, தங்கம், வெள்ளி, செம்பு இவற்றில் உள்ள அணுக்களின் வடிவமானது நடுமுக சமச்சதுர வடிவம். ஏழாவது கேள்வி, இவைகள் அமிலத்தில் வினைபுரியாது, நல்ல மின்கடத்தியாக செயல்படாது. அலோகம். எட்டாவது கேள்வி, சுத்த தங்கத்தின் அடர்த்தி 19.32 கி கா சென்டிமீட்டர். ஒன்பதாவது கேள்வி, உலோகங்களின் வகைகள் எத்தனை? 2 வகைகள். பத்தாவது கேள்வி, உலோகம் மற்றும் அலோகம் இவற்றுக்கான இரண்டு குணங்களையும் பெற்றிருக்கும் தனிமங்கள் டேஷ் அழைக்கப்படுகிறது. பாதி உலோகம் பாதி உலோகம் என்று அழைக்கப்படுகிறது. 11வது கேள்வி, நல்ல மின்கடத்தியாக செயல்படுகின்றன. இவை நீர்த்த தன்மையுடைய அமிலங்களுடன் வினைபுரிகின்றன. உலோகம். 12வது கேள்வி, இதுவரை கண்டுபிடிக்கப்பட்ட அலோகங்களின் எண்ணிக்கை 20. 13வது கேள்வி, பாதி உலோகம் பாதி அலோகம் உதாரணம் தருக. Silicon, boron, arsenic. 14வது கேள்வி, பிளாட்டினம் உலோகத்தின் குறியீடு பிடி. 15வது கேள்வி, தங்கத்தின் குறியீடு AU. 16வது கேள்வி, வெள்ளியின் குறியீடு AG. 17வது கேள்வி, ஆஸ்மியம் குறியீடு OS. 18வது கேள்வி, பிளாட்டினத்தின் உருகுநிலை என்ன? 1773 டிகிரி செல்சியஸ். 19வது கேள்வி, தங்கத்தின் உருகுநிலை என்ன? 1064 டிகிரி செல்சியஸ். 20வது கேள்வி, வெள்ளியின் உருகுநிலை என்ன? 961 டிகிரி செல்சியஸ். 21வது கேள்வி, ருத்தேனியம் உருகுநிலை என்ன? 2310 டிகிரி செல்சியஸ். 22வது கேள்வி, பிளாட்டினத்தின் அணு எண் என்ன? 78. 23வது கேள்வி, தங்கத்தின் அணு எண் என்ன? 79. 24வது கேள்வி, வெள்ளியின் அணு எண் என்ன? 47. 25வது கேள்வி, தங்கத்தின் நிறம் என்ன? மஞ்சள். 26வது கேள்வி, டங்ஸ்டன் உலோகத்தின் குறியீடு என்ன? W. 27வது கேள்வி, தாமிரத்தின் நிறம் என்ன? சிவப்பு. 28வது கேள்வி, தாமிரத்தின் குறியீடு என்ன? Cu. 29வது கேள்வி, துத்தநாகத்தின் குறியீடு என்ன? Zn. 30வது கேள்வி, காட்மியத்தின் குறியீடு என்ன? CD. 31வது கேள்வி, தாமிரத்தின் அணு எண் எது? 29. 32வது கேள்வி, கீழ்கண்டவற்றில் துத்தநாகத்தின் அணு எண் எது? 30. கீழ்கண்டவற்றில் காட்மியத்தின் அணு எண் எது? 48. கீழ்கண்டவற்றில் மேற்கூறிய உலோகத்தின் குறியீடு எது? Hg. 35வது கேள்வி, முதன் முதலில் எகிப்தியர்கள் தங்கத்தை எத்தனை ஆண்டுகளுக்கு முன்பாக பயன்படுத்தி உள்ளார்கள் என்பது குறித்து வரலாற்று ஆதாரங்கள் கிடைத்துள்ளது? கிமு 3000 ஆண்டுகளுக்கு முன்பாக. 36வது கேள்வி, லீடியன்கள் தங்கத்தை நாணயமாக பயன்படுத்தி வந்த ஆண்டு? கிமு 564. 37வது கேள்வி, தங்கத்தை வர்த்தக அமைப்பாக பயன்படுத்திய முதல் நாடு எது? லீடியன்கள். 38வது கேள்வி, தங்கத்தை நாணயமாகவும் செல்வத்தின் அடையாளமாகவும் தெய்வ வழிபாடுகளிலும் கலாச்சார தொடர்புடையதாகவும் பயன்படுத்தியவர்கள் யார்? கிரேக்கர்கள். 39வது கேள்வி, ஹைட்ராலிக் முறையில் தங்கத்தை பிரித்தெடுக்கும் வழிமுறையை உருவாக்கியவர்கள் யார்? ரோமானியர்கள். 40வது கேள்வி, சுமார் 7000 ஆண்டுகளுக்கு முன்பாகவே மனித இனத்தால் முதன் முதலில் கண்டுபிடிக்கப்பட்ட உலோகம் தங்கம். 41வது கேள்வி, சொக்கம், பங்காரு, சொர்ணம் என்ற பல பெயர்களில் அழைக்கும் உலோகம் எது? தங்கம். 42வது கேள்வி, சமஸ்கிருத மொழியில் தங்கத்தின் பெயர் என்ன? ஜுவல். 43வது கேள்வி, இத்தாலியில் தங்கத்தை அழைக்கும் விதம் எது? அவுரம். 44வது கேள்வி, தங்கத்துடன் சேர்க்கப்படும் உலோகங்கள் யாவை? செம்பு, வெள்ளி. 45வது கேள்வி, எந்த ஒரு தனி அமிலத்தாலும் கரைக்கவோ அழிக்கவோ இயலாத உலோகம் எது? தங்கம். 46வது கேள்வி, தங்கத்தின் வகைகள் எத்தனை? 2. 47வது கேள்வி, சுத்த தங்கம் என்பது 24 கேரட். 48வது கேள்வி, 99.99% சுத்த உடையது எது? 24 கேரட். 49வது கேள்வி, தெற்கு ஆசிய நாடுகளில் பயன்படுத்தப்படும் தங்கத்தின் கேரட் என்ன? 22 கேரட். 50வது கேள்வி, வளைகுடா நாடுகளில் பயன்படுத்தப்படும் தங்கத்தின் கேரட் என்ன? 21 கேரட். 51வது கேள்வி, அமெரிக்க ஐரோப்பிய நாடுகளில் பயன்படுத்தப்படும் தங்கத்தின் கேரட் என்ன? 14 கேரட். 52வது கேள்வி, தங்கம் கம்பியாகும் தன்மை ஒரு கிராமிற்கு 3.2 கிலோமீட்டர். 53வது கேள்வி, தங்கம் தகடாகும் தன்மை 0.001 மில்லிமீட்டர். 54வது கேள்வி, தங்கத்தின் உருகுநிலை என்ன? 1064 டிகிரி செல்சியஸ். 55வது கேள்வி, தங்கத்தின் கொதிநிலை என்ன? 2966 டிகிரி செல்சியஸ். 56வது கேள்வி, வெள்ளியின் வரலாறு டேஷ் ஆண்டுகளுக்கு முன்பாகவே ஆரம்பமாகிறது. 5000 ஆண்டுகளுக்கு முன்பாகவே ஆரம்பமாகிறது. 57வது கேள்வி, கிமு 3000 ஆண்டுகளுக்கு முன்பாக டேஷ் வெள்ளி கண்டுபிடிக்கப்பட்டு பயன்படுத்தப்பட்டுள்ளது.
அனடோலியா துருக்கி கண்டுபிடிக்கப்பட்டு பயன்படுத்தப்பட்டுள்ளது. 58வது கேள்வி, ஐரோப்பாவில் முக்கியமாக டேஷ் டேஷ் ஆகிய பகுதிகளில் வெள்ளி சுரங்கங்கள் கண்டுபிடிக்கப்பட்டன. பவேரியா, ஸ்பெயின். 59வது கேள்வி, ஒரு ட்ராய் அவுன்ஸ் என்பது டேஷ் கிராம். 31.104 கிராம். 60வது கேள்வி, லத்தீன் மொழியில் வெள்ளியின் பெயர் என்ன? அர்ஜென்டம். 61வது கேள்வி, வெள்ளியின் ரசாயன குறியீடு எது? ஏஜி. 62வது கேள்வி, வெள்ளியின் கன அடர்த்தி என்ன? 10.490 கிராம் பை சென்டிமீட்டர் கியூப். 63வது கேள்வி, வெள்ளியின் உருகுநிலை என்ன? 961 டிகிரி செல்சியஸ். 64வது கேள்வி, நவீன தொழிற்சாலையில் வெள்ளியின் பயன்கள் எத்தனை சதவீதம்? 42%. 65வது கேள்வி, வெள்ளி பாத்திரங்கள் மற்றும் நகைகள் செய்வதற்கு வெள்ளியின் பயன்கள் எத்தனை சதவீதம்? 28%. 66வது கேள்வி, புகைப்படத் தொழிலில் வெள்ளியின் பயன்கள் எத்தனை சதவீதம்? 20.50%. 67வது கேள்வி, நாணயம் மற்றும் புத்தகம் வெள்ளியின் பயன்கள் எத்தனை சதவீதம்? 5%. 68வது கேள்வி, வெள்ளியின் வகைகள் எத்தனை? 5. 69வது கேள்வி, ஸ்டெர்லிங் வெள்ளி சுத்தத்தின் சதவீதம் என்ன? 92.5%. 70வது கேள்வி, காயின் வெள்ளி சுத்தத்தின் சதவீதம் என்ன? 90%. 71வது கேள்வி, யூரோப்பியன் வெள்ளி சுத்தத்தின் சதவீதம் என்ன? 80%. 72வது கேள்வி, இது 65% செம்பு ப்ளஸ் 23% துத்தநாகம் ப்ளஸ் 12% நிக்கல் ஆகிய உலோகங்களின் கலவையாகும். ஜெர்மன் வெள்ளி ஆர் சீம வெள்ளி ஆர் வெள்ளி செம்பு. 73வது கேள்வி, வெள்ளியின் உலக தர குறியீடு ஃபைனஸ். 74வது கேள்வி, ஸ்பானிஷ் கொள்ளையர்கள் இன்றைய கொலம்பியாவான டேஷ் எனும் நதிக்கரை ஓரமாக போய்க் கொண்டிருந்த போது பிளாட்டினத்தை கண்டுபிடித்தனர். பிளாட்டினோ டெல்ஃபிண்டோ எனும் நதிக்கரை ஓரமாக போய்க் கொண்டிருந்த போது பிளாட்டினத்தை கண்டுபிடித்தனர். 75வது கேள்வி, பெலாடியம் ரேடியம் கண்டுபிடிக்கப்பட்ட ஆண்டு 1803. 76வது கேள்வி, ஆஸ்மியமும் இரிடியமும் கண்டுபிடிக்கப்பட்ட ஆண்டு 1804. 77வது கேள்வி, ஆஸ்மியம் இரிடியத்துடன் ஒன்றோடொன்று இணைந்து இயற்கையில் கிடைக்கும் உலோக கலவை எது? பிளாட்டினம். 78வது கேள்வி, பிளாட்டினத்தின் உலக தர குறியீடு எது? பிடி. 79வது கேள்வி, பிளாட்டினத்தின் உருகுநிலை மற்றும் கொதிநிலை என்ன? 1773 டிகிரி செல்சியஸ் மற்றும் 3800 டிகிரி செல்சியஸ். 80வது கேள்வி, ஒரு கிராம் பிளாட்டினத்தை டேஷ் கிலோமீட்டர் வரை கம்பியாக இழுக்கலாம். ஒரு கிராம் பிளாட்டினத்தை 2 கிலோமீட்டர் வரை கம்பியாக இழுக்கலாம். 81வது கேள்வி, தங்கத்தை தவிர மற்ற உலோகங்களை கரைக்கும் தன்மை உடையது எது? நைட்ரிக் அமிலம். 82வது கேள்வி, தங்கத்தின் மேல் பகுதிகளில் உள்ள அழுக்குகளை நீக்க இந்த அமிலம் உபயோகிக்கப்படுகிறது. சல்பியூரிக் அமிலம். 83வது கேள்வி, ஒரு பங்கு அடர் நைட்ரிக் அமிலமும் 3 பங்கு அடர் ஹைட்ரோகுளோரிக் அமிலமும் சேர்ந்த கலவைக்கு டேஷ் என்று பெயர். ராஜ திராவகம் என்று பெயர்.
84வது கேள்வி, ராஜ திராவகத்தில் கரையக்கூடிய உலோகம் எது? தங்கம். 85வது கேள்வி, திரவ நிலையில் உள்ள உலோகம் எது? பாதரசம். 86வது கேள்வி, மணல், குப்பை போன்ற பொருட்களில் கலந்துள்ள தங்கத்தை பிரித்து எடுக்க இது உபயோகிக்கப்படுகிறது. பாதரசம். 87வது கேள்வி, இது தங்கத்தை தவிர வேறு எந்த உலோகத்திலும் ஒட்டாது. பாதரசம். 88வது கேள்வி, கார்பன், நைட்ரஜன் ஆகிய தனிமங்கள் சார்ந்த ஒரு வேதிப்பொருள் ஆகும். சயனைடு. 89வது கேள்வி, தங்கத்தை நீரில் கரைக்க டேஷ் உப்பு உபயோகிக்கப்படுகிறது. சயனைடு உப்பு உபயோகிக்கப்படுகிறது. 90வது கேள்வி, தங்கம், வெள்ளி, செம்பு, ஈயம், துத்தநாகம் சேர்ந்த உலோக கலவைக்கு பஞ்ச உலோகம் என்று பெயர். 91வது கேள்வி, இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட உலோகங்களின் கலவைக்கு பெயர் அலாய். 92வது கேள்வி, இரண்டு சுத்த உலோகங்களின் கலவைக்கு டேஷ் என்று பெயர். Binary alloy. 93வது கேள்வி, மூன்று சுத்த உலோகங்களின் கலவைக்கு டேஷ் என்று பெயர். ட்ரைனரி அலாய். 94வது கேள்வி, தங்கத்துடன் கலப்பதற்கு என்று வெளிநாடுகளில் தயாரிக்கப்பட்டு இந்தியாவுக்கு அனுப்பப்படும் பொருள் மாஸ்டர் அலாய். 95வது கேள்வி, வெள்ளி, செம்பு, ஜிங்க் ஆகிய மூன்று உலோகங்களின் கலவையாகும் மாஸ்டர் அலாய். 96வது கேள்வி, தொலைக்காட்சி, கைபேசி, கால்குலேட்டர், GPS, மேசை கணினி மற்றும் மடிக்கணினி போன்ற பல்வேறு மின்னணு சாதனங்களில் டேஷ் பயன்படுத்தப்பட்டு வருகின்றது. தங்கம் பயன்படுத்தப்பட்டு வருகின்றது. 97வது கேள்வி, மூட்டு மருத்துவம், புற்றுநோய், கண் இமை மருத்துவம் சம்பந்தப்பட்ட அறுவை சிகிச்சை சாதனங்கள் மற்றும் உயிர்காக்கும் கருவிகள் தயாரிப்பிலும் தங்கம் பயன்படுத்தப்பட்டு வருகின்றது. 98வது கேள்வி, பழங்காலத்தில் வைரம் மற்றும் இரத்தின கற்கள் டேஷ் என்ற விதியை பயன்படுத்தி கற்களின் எடையை அளந்து வந்தனர். குன்றின் மணி என்ற விதியை பயன்படுத்தி கற்களின் எடையை அளந்து வந்தனர். 99வது கேள்வி, ஒரு அவுன்ஸ் ஈக்குவல் டு 28.350 கிராம், 99.99%. 100வது கேள்வி, ஒரு ட்ராய் அவுன்ஸ் 31.104 கிராம், 99.99%. 101வது கேள்வி, ஒரு பவுண்ட் ஈக்குவல் டு 453.600 கிராம், 99.90 கிராம். 102வது கேள்வி, ஒரு ஷேர் ஈக்குவல் டு 280 கிராம், 99.90%. 103வது கேள்வி, 10 தோலா டிடி பார் 116.640 கிராம், 99.90%. 104வது கேள்வி, 8 கிராம் ஈக்குவல் டு ஒரு பவுன். 105வது கேள்வி, 7 கிராம் ஈக்குவல் டு முக்கால் அரைக்கால் பவுன். 106வது கேள்வி, 6 கிராம் ஈக்குவல் டு முக்கால் பவுன். 107வது கேள்வி, 5 கிராம் ஈக்குவல் டு அரை அரைக்கால் பவுன். 108வது கேள்வி, 4 கிராம் அரை பவுன்.
109வது கேள்வி, 3 கிராம் ஈக்குவல் டு கால் அரைக்கால் பவுன். 110வது கேள்வி, 2 கிராம் ஈக்குவல் டு கால் கால் பவுன். 111வது கேள்வி, 1 கிராம் ஈக்குவல் டு அரைக்கால் பவுன். 112வது கேள்வி, 0.500 மில்லி அரை கிராம், மில்லிகிராம் அரை கிராம். 113வது கேள்வி, 0.100 மில்லிகிராம் ஈக்குவல் டு ஒரு குண்டுமணி. 114வது கேள்வி, பொடியின் வகைகள் எத்தனை? 3. 315வது கேள்வி, சாதாரண பொடி வகை தயாரிக்க முதலில் டேஷ் என்ற விகிதத்தில் வெள்ளியும் செம்பும் கலந்த கலவை எரம் 2:1. 116வது கேள்வி, 1 கிராம் எரம் ப்ளஸ் 4 கிராம் ஆபரண தங்கம் என்பது வலுவான பொடி. 117வது கேள்வி, 1 கிராம் எரம் ப்ளஸ் 2 கிராம் ஆபரண தங்கம் என்பது நயமான பொடி. 118வது கேள்வி, 1 கிராம் எரம் ப்ளஸ் 1 கிராம் ஆபரண தங்கம் என்பது மட்டமான பொடி. 119வது கேள்வி, உலோக நகையின் பாகங்களை பற்ற வைக்கும்போது வெளிப்படும் விஷவாயு புற்றுநோய் வர காரணமாக இருப்பது விஞ்ஞானிகளால் கண்டுபிடிக்கப்பட்டதால் அரசு இப்பொடியினை பயன்படுத்துவதை தடை செய்துள்ளது. இப்பொடியினை பயன்படுத்துவதை தடை செய்துள்ளது. கேடிஎம் பொடி. 120வது கேள்வி, 1.840 கிராம் சுத்த தங்கத்தோடு 0.160 கிராம் துத்தநாகத்தை சேர்த்து டேஷ் பொடி தயார் செய்யப்படுகிறது. ஹால்மார்க் கேரட் பொடி. 121வது கேள்வி, தொல்பொருள் ஆராய்ச்சி நிறுவன ஆதாரங்களின்படி டேஷ் கிமு 3000 ஆண்டுகளுக்கு முன்பு நிறுத்தல் அளவுக்காக தங்கத் துகள்கள், தங்கக்கட்டிகள் பயன்படுத்தப்பட்டதாக கூறப்பட்டுள்ளது. எகிப்தியர்கள். தொல்பொருள் ஆராய்ச்சி நிறுவன ஆதாரங்களின்படி எகிப்தியர்கள் கிமு 3000 ஆண்டுகளுக்கு முன்பு நிறுத்தல் அளவுக்காக தங்கத் துகள்கள், தங்கக்கட்டிகள் பயன்படுத்தப்பட்டதாக கூறப்பட்டுள்ளது. 122வது கேள்வி, ஆங்கிலேய அரசு நிறுத்தல் அளவைகளை சீராக்குவதற்கு மூன்று வகையாக பிரித்த ஆண்டு 1913. 123வது கேள்வி, இதில் 200 கிராம் வரை எடை கற்கள் எடை போட உபயோகிக்கப்படுகின்றன. கைத்தராசு. 124வது கேள்வி, நகை தொழிலாளர்கள் மற்றும் வியாபாரிகளால் அதிகமாக பயன்படுத்தப்பட்டு வரும் தராசு இது? மூவிலக்க நுணுக்க அலகு. 125வது கேள்வி, இந்தியாவில் டேஷ் ஆண்டு முதல் 1958ஆம் ஆண்டு முதல் தொழிலாளர் நலத்துறையின் கீழ் நிறுத்தல் அளத்தல் பணிகளை அரசு அறிமுகப்படுத்தி உள்ளது. 126வது கேள்வி, ஆண்டுக்கு டேஷ் முறை ஆண்டுக்கு 4 முறை தராசுகளுக்கு ABCD என்ற முறையில் வகைப்படுத்தப்படுகின்றன. 127வது கேள்வி, டி கிளாஸ் தராசுகளுக்கு முத்திரையிடப்படும் மாதங்கள் அக்டோபர் முதல் டிசம்பர் வரை. 128வது கேள்வி, ஏ கிளாஸ் தராசுகளுக்கு முத்திரையிடப்படும் மாதங்கள் ஜனவரி முதல் மார்ச் வரை. 129வது கேள்வி, பி கிளாஸ் தராசுகளுக்கு முத்திரையிடப்படும் மாதங்கள் ஏப்ரல் முதல் ஜூன் வரை. 130வது கேள்வி, சி கிளாஸ் தராசுகளுக்கு முத்திரையிடப்படும் மாதங்கள் ஜூலை முதல் செப்டம்பர் வரை. 131வது கேள்வி, வைரம் மற்றும் மருந்து பொருட்களுக்கு பயன்படுத்தும் தராசு கிளாஸ் ஏ.
132வது கேள்வி, தங்கம் மற்றும் வெள்ளி உலோகங்களுக்கு பயன்படுத்தும் தராசு கிளாஸ் பி தராசு. 133வது கேள்வி, மளிகை சாமான், இரும்பு மற்றும் வாகனங்களை எடை போட பயன்படுத்தும் தராசு கிளாஸ் சி. 134வது கேள்வி, உயர்ந்த கேரட் தங்கத்தை குறைந்த கேரட் தங்கமாக மாற்றுவதற்கான சூத்திரம் எது? BK minus FK divided by FK into BW. 135வது கேள்வி, ஒரு கிராம் தங்கத்தின் விலையை பின்வரும் சூத்திரத்தை கொண்டு கணக்கிடலாம். 24 கேரட் தங்கத்தின் சந்தை விலை இன்ட்டு சுத்த தங்கத்தின் சதவீதம் டிவைடட் பை 100. 136வது கேள்வி, ஒரு கிராம் 24 கேரட் தங்கத்தின் சந்தை விலை ரூபாய் 5900 எனில் 91.6% சுத்தமுள்ள 22 கேரட்டின் விலை என்ன? 5404.40 பைசா. 137வது கேள்வி, ஆபரண தங்கத்தை சுத்த தங்கமாக மாற்றுவதற்கு சூத்திரம் தருக. ஆபரண தங்கத்தின் எடை இன்ட்டு தங்கத்தின் சதவீதம் டிவைடட் பை 100. 138வது கேள்வி, 400 ஒரு கிராம் 93.2% ஆபரண தங்கத்தின் எத்தனை கிராம் சுத்த தங்கம் இருக்கும்? 212.800 கிராம். 139வது கேள்வி, உரைகள் தமிழ்நாட்டில் பெரியகுளம் மாவட்டத்தில் டேஷில் கிடைக்கிறது. கெங்குவார்பட்டியில் கிடைக்கிறது. 140வது கேள்வி, தங்கத்தை உரைகளில் எத்தனை முறை உரச வேண்டும்? 20 முறை. 141வது கேள்வி, ஹால்மார்க்கிங் முதன் முதலில் டேஷ் இங்கிலாந்தில் சுமார் 700 ஆண்டுகளுக்கு முன்பாகவே துவங்கப்பட்டது. 142வது கேள்வி, 1327 to 60 dash மன்னர் மூன்றாம் எட்வர்ட் மன்னர் அவர்கள் நகை தயாரிப்பாளர் சங்கத்திற்கு தங்கம் மற்றும் வெள்ளி நகைகள் தரம் நிர்ணயம் செய்து அவற்றிற்கு முத்திரையிட்டு அனுப்புவதற்கான உரிமம் அளித்தார். 143வது கேள்வி, BIS விரிவாக்கம் தருக. Bureau of Indian Standard. 144 கேள்வி, இந்திய தர நிர்ணய நிறுவனச் சட்டம் 1986ஆம் ஆண்டு இயற்றி டேஷ் நிறுவனமாக இந்திய தர கட்டுப்பாடு நிறுவனமாக 1 ஏப்ரல் 1987இல் மாற்றப்பட்டது. 145வது கேள்வி, BIS தலைமையிடம் எங்கு உள்ளது? டெல்லி. HUID விரிவாக்கம் தருக. Hallmark unique identification number. 147வது கேள்வி, தமிழ்நாடு அடகுப்பிடிப்போர் சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு 1943. 148வது கேள்வி, நகை மதிப்பீட்டாளர் ஒருவரின் மாத கமிஷன் தொகை அதிகபட்சமாக மாற்றியமைக்கப்பட்ட கட்டணம் எவ்வளவு? ரூபாய் 60,000. 149வது கேள்வி, நகைக்கடன் வட்டி கணக்கிடும் முறையில் சாதாரண வட்டி கணக்கிடும் சூத்திரம் தருக. PNR divided by 100. 150வது கேள்வி, 91.6% தரமுள்ள 60 கிராம் எடையுள்ள ஹால்மார்க் தங்க சங்கிலிக்கு ஒரு கிராம் தங்கத்தின் விலை ரூபாய் 5500 எனில் எவ்வளவு கடன் அனுமதிக்கப்படலாம்? கடனின் அளவு சந்தை விலையில் 75%.
2,15,375 கடனாக அனுமதிக்கலாம். நன்றி, வணக்கம்.